பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 31, இறைவார்த்தை 13. அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருள்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை அரவணைக்க, எங்களை தேடி வந்து எங்களை தேற்றக்கூடிய அன்பு நேசரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே, சோர்வோடும் பலவீனத்தோடும் உம்மை தேடி வரும் பொழுது எங்களுடைய சோர்வையும் பலவீனத்தையும் எடுத்து மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குடும்பத்தில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றியப்பா. துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. நல்ல மதிப்பெண்களை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதித்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்வுற்று போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, நீரே பெரியவரும் உன்னதருமாய் இருக்கின்றீர், பரிசுத்த தெய்வமாய் இருக்கின்றீர். பரிசுத்த தன்மையோடு இருந்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பரிசுத்தம் அடைந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு எங்களை அரவணைத்து வழிநடத்துகின்றீரே, அதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்றீர். அனுதினமும் உம்மை தேடி வந்து உமது பாதம் அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபித்து உமது திட்டங்களை நிறைவேற்ற நீர் எங்களை திடப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. முகமுகமாய் உம்மை பார்ப்பதற்கு உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அநேக முறை நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்து உலகத்திற்கு பின்பாக அலைந்து குடி பழக்கத்திற்கும் புகையிலை பழக்கத்திற்கும் அடிமையாகி விபச்சார பாவ பழக்க வழக்கங்களில் விழுந்து பேராசையோடு மற்றவர்களை ஏமாற்றி அவர்களுடைய சொத்துக்களையும் பொருள்களையும் அபகரித்து மற்றவர்களுடைய மனைவியும் கணவரையும் அபகரித்து இந்த உலகத்திலே ஆண்டவரே கடவுள் பயம் இல்லாதபடி தெய்வ பயம் இல்லாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இதோ உமது பிள்ளைகளாகிய நாங்கள் இந்த உலகத்தில் போராட்டத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே உம்மை தேடி கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்திருக்கின்றோம். கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய கண்ணீரை காண்பீராக, ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பீராக. பாவத்தின் நிமித்தம் வந்த கண்ணீரை நீர் துடைத்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்திட எங்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உமது மகிழ்ச்சியெல்லாம் இழந்தீரே அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஆறுதல் அளிப்பதற்காக, நீர் எங்களுக்கு துணையாக இருப்பதற்காக பரிசுத்த ஆவியானவரை எங்களுக்கு பெற்று கொடுத்தீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, தீயவன் எங்களை சோதிக்கக்கூடிய வேளையிலே எளிதாக பாவத்தில் விழுந்து விடுகின்றோம். இனி வரக்கூடிய நாட்களிலே எந்த சூழ்நிலையிலும் பாவத்தில் விழுந்து விடாதபடி, தீமைக்கு துணை போய்விடாதபடி என் ஆண்டவருடைய கரங்களை பிடித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோபு 7:1 சொல்லப்பட்டு இருக்கின்றது, மண்ணில் வாழ்வது மனிதருக்கு போராட்டம் தானே, கூலி ஆட்களின் நாட்களை போன்றவை தாமே என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே போராட்டத்தோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எல்லா சூழ்நிலைகளிலும் பிரச்சனைகள் எங்களை நெருக்கி கொண்டு இருப்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. கஷ்டங்கள் வரக்கூடிய நேரத்திலே அந்த கஷ்டங்களில் இருந்து எவ்வாறு வெளியிலே வர வேண்டும் என்று தெரியாதபடி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் கல்வாரியில் சுமந்து தீர்த்து உமது பிள்ளைகளாகிய நாங்கள் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவே பார சிலுவையை சுமந்து கொண்டு உம்மையே தகன பலியாய் ஒப்பு கொடுத்தீரே அப்பா. இந்த அருமையான நாளிலும் கூட எங்களையும் தகன பலியாய் உமது கரத்தில் தருகின்றோம். எங்களுடைய உள்ளத்தை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களுடைய பேச்சை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களுடைய பார்வையை ஒப்பு கொடுக்கின்றோம், எங்களுடைய நடத்தையை ஒப்பு கொடுக்கின்றோம், உடல் உறுப்புகளை கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே தொட்டு எங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே, குழந்தை பருவத்தில் இருந்த அதே அனுபவத்தை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து குடும்ப ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரே, தளர்ந்து போய் இருக்கிறவர்கள் உம்மை தேடி வந்து தளர்ச்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்காக, கஷ்டங்களோடு இருக்கிறவர்கள் உம்மை தேடி வந்து கஷ்டங்களில் இருந்து வெளியிலே வந்து அந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இதோ கண்ணீரோடு உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பீராக, பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஒருவேளை பாவம் செய்திருக்கலாம் ஆண்டவரே, குற்றம் புரிந்து இந்த கஷ்டங்களுக்குள் தள்ளப்பட்டு இருந்திருக்கலாம், உடைந்து போன உள்ளத்தோடு இருக்கலாம். அவை அனைத்தையும் சரி செய்யக்கூடிய தெய்வமாய் நீர் இருக்கின்றீரே. ஏனென்றால் பாவம் ஒரு மனிதனுக்கு நோயை கொண்டு வருகின்றது, பாவம் ஒரு மனிதனுக்கு வேதனையை கொண்டு வருகின்றது, பாவம் ஒரு குடும்பத்தை அழித்து விடுகின்றது, பாவம் சாபத்தை கொண்டு வந்து தலைமுறை தலைமுறையாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசீர்வாதங்களையும் எடுத்து விடுகின்றது. ஆண்டவரே, 2 குறிப்பேடு 15:7 சொல்லப்பட்டு இருக்கின்றதை, நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயல்களுக்கு ஏற்ப கைமாறு கிடைக்கும் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய செயலுக்கு ஏற்ப நீர் கைமாறு அளித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே, நாங்கள் உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போகக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றுவீராக. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. இத்தனை வருடங்களாக இந்த ஜெபத்தை கேட்டு இதன் வழியாக அநேக பிள்ளைகளை ஆசீர்வதித்து நோய் நொடிகளில் இருந்து குணமாக்கி சாட்சிகளாய் நிறுத்தியிருக்கின்றீரே. அதற்காக உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவர்கள் சார்பாக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது போராட்டம் தான். ஆண்டவரே, மன திடத்தோடு இருக்கவும் தளர்ந்து போய்விடாதபடி எல்லா சூழ்நிலையிலும் என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி என்னுடைய ஆண்டவருடைய கரங்களில் இருந்து கைமாறை பெற்று நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் உம்மோடு இணைந்திருக்கவில்லை என்றால், நாங்கள் உம்மோடு இல்லை என்றால், நாங்கள் உமது வழியில் நடக்கவில்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது. இந்த உலகத்தில் ஆசீர்வாதம் அற்றவர்களாக இருப்போம். தீமைக்கு மேல் தீமை செய்து என் ஆண்டவருடைய அருளையும் இரக்கத்தையும் நாங்கள் இழந்து போய் விடுவோம். தகப்பனே, இதோ எல்லோரையும் தொட்டு கொண்டு இருக்கின்றீர், ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர், கண்ணீரை துடைக்கின்றீர், வேதனை எடுத்து மாற்றுகின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எந்தெந்த ஆஸ்பத்திரியிலெல்லாம் அவர்கள் அட்மிட் செய்யப்பட்டு ஆண்டவரே மருத்துவருடைய கரங்களில் விழுந்திருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஏனென்றால் மருத்துவர்களால் குணப்படுத்த முடியும். நீரே மருத்துவர்களை உருவாக்கி இருக்கின்றீர். மருத்துவர் வழியாக நீர் பேசுகின்றீர். மருத்துவர்களை நீர் இந்த உலகத்தில் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கின்றீரே. ஆண்டவரே, ஒவ்வொரு மருத்துவர் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த நாளில் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் கூட விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். முதியோர் இல்லங்களிலும் ஆண்டவரே மனநிலை பாதிக்கப்பட்ட இல்லங்களிலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.